இந்தியாவினுடைய உயர்ந்தபட்ச அதிகாரமுடைய தலைமை பொறுப்பு இருக்கிற விரல்விட்டு எண்ணக்கூடிய ஒருவராக நம்முடைய உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி பொறுப்பு என்பது இருக்கிறது. நாட்டினுடைய ஜனாதிபதியைப் போல, முப்படைகளின் தளபதிகளைப் போல, நாட்டின் பிரதம மந்திரியைப் போல நாட்டில் இருக்கிற மிக உயர்ந்த ஒரு பொறுப்பு தான். இன்னும் சொல்ல போனால் மேற்கண்ட பொறுப்போடு இருக்கிற எல்லோருமே சட்டத்தின் முன்னால் அவர்கள் நிற்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தலைமை பொறுப்பு இருக்கிற ஒரு இடத்தில் தான் நீதிபதி கவாய் அவர்கள் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக இருக்கிறார். ஆனால் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி மீது செருப்பு வீசப்பட்டதற்கான காரணத்தை எனக்கு முன்னால் இங்கே பேசிய தோழர்கள் குறிப்பிட்டார்கள். செருப்பை வீசிய அந்த கிஷோர் என்பவரை பொறுத்தவரை 71 வயது நிரம்பிய அந்த மனிதன் செருப்பு வீசியதற்காக வருத்தம் தெரிவிக்கவில்லை. மாறாக கடவுள்தான் என்னை இப்படி செய்ய சொன்னார் என்று கடவுள் மீது பழியை போடுகிறார். இன்னும் சொல்ல போனால் என்ன நடந்தது என்று எனக்கு தெரியாது. சனாதனத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வினால் நான் இவ்வாறு செய்தேன் என்று சொல்கிறார். நாமும் அதைத்தான் சொல்கிறோம். சனாதனத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கிஷோர் இந்த வேலையை செய்தார். அவர் சனாதனத்தை பாதுகாக்க வேண்டும் என்று விரும்பியது எது என்பதுதான் கேள்வி. அவர் சனாதனத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னது நாட்டினுடைய வர்ணாசிரம தர்மத்தை பாதுகாக்க வேண்டும் என்பது. ஒரு ஒடுக்கப்பட்டவன் தண்டிக்கப்பட்டாலோ தாக்கப்பட்டாலோ கொலை செய்யப்பட்டாலோ அவன் நீதி கேட்டு நீதிமன்றத்தையும் அணுக முடியாது என்றுதான் சனாதன தர்மம் சொல்கிறது, என்றுதான் வர்ணாசிரம தர்மம் சொல்கிறது. எந்த நீதிமன்றத்தை நாடக்கூடாது என்று ஒரு சமூகத்தை ஒதுக்கி வைத்திருக்கிறார்களோ அந்த சமூகத்தை சேர்ந்தவர் நாட்டு மக்களே எல்லோரும் வாருங்கள், நீதியை தருகிற இடத்திலே நான் இருக்கிறேன் என்று உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் அமர்ந்ததுதான் இங்கே சனாதனம் மீறப்பட்டதாக அந்த வழக்கறிஞர் சொல்வதற்கு காரணம். எனவே விஷ்ணு சிலையை அவமதித்தார் என்பதெல்லாம் காரணம். அந்த வழக்கை பொறுத்தவரை மிக தெளிவாக நீதிபதி கவாய் அவர்கள் சொல்கிறார், இது இங்கே முறையீடு செய்யப்பட வேண்டிய ஒரு வழக்கே அல்ல. நம்ம கிராமத்துல சொல்லுவாங்கல்ல, சம்மன் இல்லாம ஆஜராகாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதைத்தான் அவர் சொல்றாரு. இது உச்சநீதிமன்றத்துடைய வரையறையில் விசாரிக்கிற வழக்கே அல்ல.
அதற்கான அடிப்படை முகாந்திரமே இல்லை, இது விளம்பரம் தேடி தொடரப்பட்ட வழக்கு, ஆகவே உன்னுடைய நீதியை நீ விஷ்ணுவிடம் பெற்றுக்கோ என்று சொல்கிறார். இதில் என்ன தவறு இருக்க முடியும்? அது உண்மையில் நீதி கேட்டு வந்த வழக்கு கிடையாது, நியாயம் கேட்டு வந்த வழக்கு கிடையாது. பாஜக, RSS, அதனுடைய வழக்கறிஞர்கள், அதனுடைய குண்டர்கள் விளம்பரத்திற்காக கொடுத்த வழக்கு என்கிற முறையில் தான் அவர் இந்த வழக்கை தள்ளுபடி செய்துவிட்டு இந்த கருத்தை தெரிவிக்கிறார். இது வழக்கறிஞருடைய நீதிமன்றத்துடைய அந்த முகாந்திரத்திலே வராத வழக்கு என்கிற முறையில் தான் வழக்கை அவர் தள்ளுபடி செய்கிறார். அப்படி தள்ளுபடி செய்கிற போது நீ விஷ்ணு பக்தன் என்று சொன்னால் விஷ்ணுவிடமே கேட்டுக்கொள் என்று அவர் சொல்வதற்கு காரணம், இது விளம்பரம் தேடி தொடரப்பட்ட வழக்கு என்பதற்காகத்தான் அவர் அந்த பதிலை இங்கே குறிப்பிடுகிறார். ஆனால் இதை வைத்துக் கொண்டு அவர் தாக்குவதற்கு காரணம் அவர் விஷ்ணுவை குறித்து விட்டார் என்பதற்காக அல்ல, கடவுளை பழித்து விட்டார் என்பதற்காக அல்ல. சனாதன தர்மத்தின்படி, வர்ணாசிரம தர்மத்தின்படி ஒரு கீழ் சாதி என்று வர்ணிக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட ஒரு சாதியை சேர்ந்தவர் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்திலே தலைமை நீதிபதியாக இருக்கிறாரே என்ற ஆத்திரத்தில் தான். விடுதலை இந்தியாவினுடைய வரலாறு என்ன? உச்சநீதிமன்றத்திலே தலைமை நீதிபதியாக எத்தனை ஒடுக்கப்பட்ட மக்கள் இருந்திருக்கிறார்? ஒடுக்கப்பட்டவர்கள் மட்டுமல்ல நண்பர்களே, உச்சநீதிமன்றத்தில் ஒடுக்கப்பட்ட தலித் சாதி நீதிபதிகளை விட ஆண்ட பரம்பரை என்று சொல்கிற இடைநிலை சாதிகளை சார்ந்த நீதிபதிகள் எண்ணிக்கை குறைவு. இவர்கள் உள்ளூரில் நாட்டாமைத்தனம் பண்றாங்க, உள்ளூர்ல இவங்கதான் மரத்தடியை உட்கார்ந்து நீதிகளை சொல்றாங்க. நான் அப்படிப்பட்ட நண்பர்களை கேட்டுக்கொள்கிறேன், நாட்டினுடைய உச்ச நீதிமன்ற நீதிபதியாக அல்லது உயர் நீதிமன்ற நீதிபதிகளாக தமிழ்நாட்டை தவிர வேறு எத்தனை மாநிலங்களில் இடைநிலை சாதியை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள் என்று கேட்டால் இல்லை. நீதிமன்றத்தினுடைய அமீனாவில் துவங்கி உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதியரசர் வரை ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்கள் தான் இந்தியா முழுவதும் இன்றைக்கு ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். தமிழகம் அதற்கு விதிவிலக்கு. காரணம், இங்கே திராவிட பாரம்பரியம், இடதுசாரி இயக்கத்துடைய செல்வாக்கு ஆகியவற்றுடைய விளைவாக நீதிமன்றத்தில் இன்றைக்கு வழக்கறிஞர்களாக பணியாற்றுகிறவர்களில் 25% தலித் மக்களாக இருக்கிறார்கள். ஏனையவர்கள் இடைநிலை சாதிகளாக இருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டில் மட்டுமே பார்க்கக்கூடிய காட்சி. இந்தியாவின் வேற மாநிலங்களில், கேரளா போன்ற சில மாநிலங்களை தவிர வேறெங்கும் இந்த காட்சியை பார்க்க முடியாது. KG Balakrishnan அவர்கள் உச்சநீதிமன்றத்திலே தலைமை நீதிபதியாக இருந்தார். ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். இந்திய வரலாற்றில் மிக நீண்ட இடைவேளைக்கு பிறகு கவாய் வந்திருக்கிறார்.
இடைநிலை சாதியை சார்ந்தவர்கள் இல்லை. சமீபத்தில் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய மேனாள் நீதியரசர் ஹரிபரந்தாமன் அவர்கள் குறிப்பிட்டார்கள். நான் சொன்னால் தப்பு. மேனாள் நீதியரசர் ஹரிபரந்தாமன் குறிப்பிடுகிறார், தமிழ்நாட்டில் ஆதிக்க சாதி என்று சொல்லக்கூடிய சாதிகளை சார்ந்தவர்கள் உயர்நீதிமன்றத்திலே நீதிபதிகளாக இல்லை. அதாவது கீழமை நீதிமன்றத்திலிருந்து ப்ரொமோட் ஆகி, இப்ப இங்க விழுப்புரம் நீதிமன்றம் இருக்கு, இந்த மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து ப்ரொமோட் ஆகி உயர் நீதிமன்றத்திற்கு வந்திருக்காங்க நீதிபதிகள் இடைநிலை சாதிகள் வந்து. குறிப்பாக தமிழகத்திலே கள்ளர் என்கிற ஒரு சமூகம் இருக்கிறது. ஹரிபரந்தாமன் சொல்கிறார், அந்த கள்ளர் சமூகத்தை சார்ந்த ஒரு நீதிபதி கூட உயர் நீதிமன்றத்தில் நியமிக்கப்படவில்லை. அதாவது ப்ரொமோட் ஆகி வந்தவரை தவிர அரசாங்கம் நியமிக்கிற நீதிபதியாக ஒருத்தர் கூட வரல. அவங்க பூரா ஒரு குறிப்பிட்ட சாதிகளை சார்ந்தவர்கள். தமிழ்நாட்டிலே அதான் நிலைமை. அந்த அளவிற்கு நீதித்துறையை முழுவதுமாக சில குறிப்பிட்ட சாதிகள் கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அந்த கட்டுப்பாட்டை உடைத்து யாராவது ஒருவர் கே.ஜி. பாலகிருஷ்ணனை போன்று, யாராவது ஒருவர் கவாய் அவர்களை போல் வர முடிகிறது. அப்படி வந்ததைத்தான் சனாதன தர்மத்தை உடைத்து இவர்கள் வந்திருக்கிறார்கள். எனவே சனாதன தர்மத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற முறையில அவர்கள் இன்றைக்கு செருப்பு தொடர்ந்து கண் முன்னால் இருக்கிற உதாரணம் டெல்லி மாநிலத்துடைய முதலமைச்சர் ரேகா குப்தா கடந்த 10 நாளைக்கு முன்னாடி ஒரு மீட்டிங்ல பேசுறாங்க. இந்த ஊர்ல பாஜகவை நம்பி போகிற இடைநிலை சாதிகளை சார்ந்த நண்பர்களை, ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த இளைஞர்களை உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ரேகா குப்தா பிஜேபியுடைய தலைவர், டெல்லி மாநிலத்துடைய முதலமைச்சர் ஒரு பகிரங்கமாக ஒரு மாநாட்டில் பேசுகிறார். இந்திய நாட்டில் அறிவு தீபத்தை ஏற்றி வைத்தது பிராமண சமூகம். யார் பேசுகிறார்? ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர். இன்றைக்கு டெல்லியிலே முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிற பாஜக தலைவர் பேசுகிறார். இந்தியாவுடைய அறிவு தீபத்தை ஏற்றி வைத்தது பிராமண சமூகம். இந்திய மக்கள் அனைவருக்குமே உழைத்து உழைத்து ஓடாகி போனது பிராமண சமூகம் என்று சொல்லிவிட்டு ரேகா குப்தா முடிக்கிறார். எனவே எந்த அரசாங்கமாக இருந்தாலும் அந்த அரசாங்கத்துடைய முதல் கடமை பிராமண சமூகத்துக்கு சேவை செய்வது. சொல்லி 10 நாள் ஆகல. இது யார் சொன்ன வார்த்தை? மனுதர்மம் சொன்ன வார்த்தை. மனு தர்ம மன்னர்களுக்கு இட்ட கட்டளை அது. அதைத்தான் ராஜராஜ சோழனும் கரிகால் சோழனும் நிறைவேற்றினார்கள். இன்றைக்கு அவர்களை மாமன்னர் என்று நாம் பேசுகிறோம். தஞ்சை தரணியில காவி வளப்படுத்துகிற நிலத்தை பிராமண குடும்பங்களுக்கு, பிராமண கிராமங்களுக்கு 1000 ஏக்கர், 2000 ஏக்கர் என்று எழுதி வைத்தார்கள்.
சும்மா எழுதி வைக்கல. இதுதான் மனு தர்மத்தினுடைய கோட்பாடு. மன்னருடைய கடமை என்பது தொடர்ந்து படையெடுத்து அரசாங்கத்தை விரிவாக்க வேண்டும். விரிவாக்கப்பட்ட அரசாங்கத்தின் சொத்துக்களை பிராமணர்களுக்கு தானமாக வழங்க வேண்டும். நான் மனுதர்மம் சொல்கிற கோட்பாடு. நண்பர்களே, 2025இல் டெல்லி மாநிலத்துடைய முதலமைச்சர் ஒரு பிராமண பெண்மணி, இந்த நாட்டில் இருக்கிற எல்லா அரசாங்கமும் பிராமணருக்கு சேவை செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். எனவேதான் இவர்களுக்கு ஆத்திரம், கவாய் மீது செருப்பை வீசுகிறார்கள். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்ன? சிவந்தி குறிப்பிட்டார். ஒரு சிறிய சம்பவத்திற்கு இந்தியா முழுவதும் போலீஸ் ஸ்டேஷன்களில், காவல் நிலையத்தில் புகார் அளிக்கிற பாஜக ஏன் ஒரு இடத்தில் கூட புகார் மனு அளிக்கவில்லை? இன்னும் சொல்ல போனால் கர்நாடக மாநிலத்துடைய பாஜக தலைவர் பாஸ்கர் ராவ் பகிரங்கமாக இந்த கிஷோரை பாராட்டுகிறார். தைரியமாக இந்த செயல் செய்தாய், நீ செய்த செயலை பாராட்டுகிறேன் என்று ஒரு பாஜகவுடைய மாநில தலைவர், முன்னாள் IPS அதிகாரி பாஸ்கர் ராவ் குறிப்பிடுகிறார். நம்முடைய இந்த நாட்டில் ஏழைகள், ஒடுக்கப்பட்ட மக்கள், இடைச்சாதியை சார்ந்தவர்கள் கல்வி கற்கக்கூடாது என்பது வர்ணாசிரம தர்மம், சனாதன தர்மம். அதை மீறுகிறார்கள் என்கிற ஆத்திரத்தில் தான் இந்த தாக்குதலை நடத்துகிறார்கள். எனவே இந்திய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற வர்ணாசிரம அநியாயத்தை, சனாதன அநியாயத்தை ஒருபோதும் இந்திய மக்கள் ஏற்கக்கூடாது. பாஜகவின் கபட நாடகத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் நீதிபதி பெருந்தன்மையா ஏன் சொல்றாரு அப்படி? இவனை விட்டுருங்க, இவர் மீது வழக்கு வேண்டாம் நீதிபதி ஏன் சொல்றாரு? ஒருவேளை வழக்கு தொடரப்பட்டால் இந்தியா முழுவதும் கவாய் சொன்ன தீர்ப்பை ஒரு பெரும் பிரச்சனையாக மாற்றி அவனுடைய பதவிக்கு ஆபத்தை ஏற்படுத்தி விடுவார்கள் என்கிற காரணமும் அதற்குள் இருக்கிறது. ஏனென்றால் பாஜகவுடைய பொய்களுக்கு, பாஜகவுடைய உருட்டல்களுக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. சாதாரண மக்கள் இந்த உருட்டலை எல்லாம், இந்த புனை சுருட்டை எல்லாம் நம்புகிறார்கள் என்பதுதான் நாட்டிற்குரிய அநியாயம், கொடுமை என்று பார்க்கிறோம். ஆகவே இந்த அநியாயத்தை நாம் கண்டிக்கிறோம். தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இன்றைக்கு விழுப்புரத்தில் மட்டுமல்ல, நாளை தினம் 10ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் இந்த கண்டன பேர் இயக்கத்தை நடத்துகிறது. தேவை ஏற்பட்டால் காவல் நிலையங்களிலே வழக்கு பதிவு செய்வோம். தேவை என்றால் எந்த உச்சநீதிமன்றத்திலே கவாய் அவர்கள் அவமதிக்கப்பட்டார்களோ அந்த உச்சநீதிமன்றத்திலேயே தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பில் வழக்கை கூட நாங்கள் தொடர்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.